Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jodhida saval. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம jodhida saval நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அரசியல் சார்ந்த கேள்விகள், ஆன்மீக கேள்விகள், நேயர்கள் கேட்ட கேள்விகள்னு கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி சார் நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இன்னைக்காக சார் நான் சொல்ல பார்ப்போம்.
சார், இப்போ முதலாவதாக பார்க்கும்போது இன்னும் 2 நாட்கள்ல, அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி குரு வக்ரமாகுது அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா சார்? இந்த குரு வக்ரமாதல் அப்படின்னா என்ன சார்? அதனால விளைவுகள் என்ன மாதிரி இருக்கும் சார்?
அதாவது குரு அது வக்கரமாதுன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு வருஷமும் 4 மாதம் வக்கரத்துக்கு போயிட்டார். வக்கரம் ஆடுறது என்னன்னா குரு பின்னோக்கி போவார். ஸோ ஒரு பிளானெட்டில் இப்போ வந்து ரிஷபத்தில் இருக்கார். இந்த ரிஷபத்தோட பிளானெட் வந்து ஒரிஜினலாக வந்து ரிஷபத்தில் வந்து குரு வந்து இருக்கிறது. ஆனால் அது பின்னோக்கி போகிறப்போ மேஷத்துக்கு போயிடுவார். அந்த மேஷத்தில் 4 நாள் 4 மாதம் தங்கிட்டு 4வது மாதம் கழித்து திரும்ப ரிஷபத்துக்கு வருவார். அப்போது மேஷத்துக்கு உண்டானது, அதாவது மேஷத்தில் இருக்குன்னா இப்போ ஜென்மத்தில் இருக்காருன்னு கணக்கிறதுக்குன்னு அந்த ஜென்மத்துக்கு ஏற்ற மாதிரியா அந்த பரிகாரங்கள் நடக்கும். அது மாதிரியா இப்போ தான் ஒரு ஒரிஜினலாக ரிஷபத்துக்கு இந்த 4 மாதத்துக்கு என்ன நடக்கணுமோ அந்த வழிகள் இன்னிலிருந்து 4 மாதத்தில் ஏப்ரல் 18ஆம் தேதி மாறிடுவார். ஸோ பின்னோக்கி தள்ளப்படுறது தான் இந்த குருவோட பின்னோக்கி தள்ள, அதாவது ரெட்ராகேட். இந்த ரெட்ராகேட் சொல்லுவாங்க. அந்த ரெட்ராகேட் வந்து பின்னோக்கி போவார். பின்னோக்கி ஒவ்வொரு வருஷமும் இந்த ஒரு 4 மாதம் ஒவ்வொரு குரு பயிற்சி அப்போமா ஒரு 4 மாதம் முடிஞ்ச பிறகு திரும்ப 4 மாதம் பின்னோக்கி போயிட்டு திரும்ப முன்னோக்கி வந்து முன்னோக்கிற அந்த பலன்கள் அந்த இதுக்கு நடக்கக்கூடிய பலன்கள். அப்போது இந்த ரிஷபத்துக்கு உண்டானத வழியை இப்போ தான் அதுக்கூட பலன்கள் அவர் கொடுக்க போகிறார் அப்படின்றது தான் அந்த குரு வக்கரமாக நிலைமையை பற்றி நம்ம சொல்கிறாங்க. ஸோ குருன்றது பல கோடி நன்மைகள் கொடுக்குது. குருவோட வழியில் இருந்தால் அந்த பல கோடி நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ குரு தான் எல்லா விஷயத்தையும் நிர்ணயிக்கும். குருவோட சேர சொல்ல வழிகள் வந்து நிர்ணயிக்கும். அந்த குருவோட சேரக்கூடிய நிர்ணயிக்கிறதுனால இது ரிஷபத்தில் போய் உட்கார்றார். இந்த ரிஷபத்தில் வந்து வக்கரமாகி கரெக்டாக திரும்ப ரிஷபத்திலே வந்து உட்கார்றதுனால இந்த ரிஷபத்தில் உட்காரப்போ ராஜகுரு அசுரகுரு புரியுது அவங்களுக்கு. அதனால் இந்த ராஜகுருவும் சரி அசுரகுருவும் சரி ரெண்டுமே ஒன்றா சேரப்போ ஒன்று எல்லா விலைகளும் ஏறணும், இல்லை எல்லா விலைகளும் குறையணும். அந்த ஒரு நிலைமையில் ஏற்படும். ஸோ சில தங்கங்கள் பயங்கரமாக ஏறி குறையத்துக்கு வாய்ப்பு உண்டு. சில பட்ஜெட்டில் சில பிரச்சனைகள் வந்து திரும்ப புது உருவாகி அந்த பட்ஜெட்டில் திரும்ப இன்னொன்று ஒரு வழியை வந்து சொல்லக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த நிலைமைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து நிறைய வந்து இந்த சுக்கிரனோட யோகங்கள், புது பிஸ்னஸ், புது வழியான டெக்னாலஜிஸ் எல்லாமே நியூ வெஞ்சர்ஸ் வந்து வந்துடும். இந்த நியூ வெஞ்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய டெக்னாலஜிஸ்லாம் உருவாயிடும். அந்த மாதிரி பெரிய டெக்னாலஜி உருவா சொல்ல மணி ஃப்ளோ கொஞ்சம் வந்து ஆகும். ஆனால் ரிஷபத்தில் குரு பலனை கொடுக்காது. ஏன்னா சனியோட வீடு, அந்த சனியும் இல்லாமல் சுக்கிரனோட வீடு. சுக்கிரன் தான் அங்கே மெயினாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு வீடு. அப்படியே அந்த சுக்கிரனோட வீடு ஆட்சி பண்ணால் கூட அவனோட பலங்கள் வந்து குறையும், குருவோட பலன். அப்படி குறைய சொல்ல பார்த்தீங்கன்னா வேலைகள் ப்ராப்ளங்கள் ஏற்படும், வேலை இல்லாத திண்டாட்டங்கள் வழிகள் ஏற்படும். சில கண்ட்ரிக்கு வந்து எக்கனாமிக் அடிபட்டுரும். மேஜராக நமக்கே இந்தியாவில் எக்கனாமிக் பண பலங்கள் குறையறதுக்கு வாய்ப்புண்டு. சப்போஸ் இந்த மார்ச் மாதத்துலேருந்து 6ஆம் மாதத்துக்குள்ளே இந்த எக்கனாமிக் வந்து நிறைய குறைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுதான் ரெட்ராகிரேட்டில் ஏற்படுகிறனா. ரெட்ராகிரேட் போய் இப்போ வந்து கரெக்டாக ரிஷபத்தில் உட்காந்து இந்த 4 மாதத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுறத குரு செய்ய போகிறார். அது இல்லாமல் சனி தன்னோட சொந்த வீட்டில் தான் உட்கார்ந்து இருக்கார். அதனால் இன்னும் அந்த 3 மாதத்துக்கு இந்த உலகத்தோட இது வந்து என்ன போர் நிறுத்தினாலோ போர்கள் சலனங்கள் பண்ணாலோ வேறு எங்கன்னா சில சில கண்ட்ரிகள் சண்டைகளை ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் மார்ச் மாதத்துக்கு மீனத்தில் போய் உட்காரப்போ இந்த குருவும் ஒரு பொசிஷனில் போய் உட்காரப்போ மிதுனத்தில் போயிடுவாங்க. அந்த மிதுனத்துக்கு போகிறப்போ ஒரு பெரிய பலன் நமக்கு காத்திருக்குன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ அமெரிக்கா பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. இப்போ சமீபத்துல கூட ஃப்ளைட் அண்ட் ஹெலிகாப்டர் மோதி ஒரு விபத்து ஏற்பட்டு 60 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த சம்பவங்கள் நிகழ காரணம் என்ன சார்? இது ஒருவேளை அமெரிக்காவுக்கு ஒரு நேரம் சரியில்லையோ?
அமெரிக்காவோட கிரகச்சாரங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட மணி வேல்யூ ஏறும். அந்த மணி வேல்யூ ஏறக்கூடிய நிலைமை சுக்கிரன் உட்காந்துருக்கிற குரு. ஆனால் அந்த மீனத்தில் உட்காந்துருக்கூடிய ராகுவோட பலன்கள் வந்து மீனத்திலேருந்து ராகு நகர்ந்து கும்பத்துக்கு போகிறார், சனி வீட்டுக்கு. அப்படி போகிறப்போ இன்னும் மிகப்பெரிய ஒரு இன்சிடென்ட் அமெரிக்காவில் நடக்க போகுது. அந்த இன்சிடென்ட் ஒரு முக்கியமான ஒரு அதிபராக இருக்கலாம், இல்லை முக்கியமான ஒரு ஆளாக இருக்கலாம். அவங்களுக்கு எதிர்பார்க்க ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். அதே நேரத்தில் அங்கே வந்து ஒரு சின்ன ஒரு பிளாஸ்ட் அங்கே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மக்கள் வந்து கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் தண்ணியில் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். ஸோ மழையோ வெள்ளத்தாலேயோ ஒரு மாகாணமே மூழ்கக்கூடிய நிலைமையோ ஒரு பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பிரச்சனைகள் அமெரிக்காவில் ஏற்படும். அது இல்லாமல் இப்போ ட்ரம்ப் உட்காந்துருக்கனால ஒரு வருஷம் இந்த தாக்கு பிடிக்கணும். அவர் பண்ணக்கூடிய பல விஷயமான பிரச்சனைகள் மக்கள் அங்கே வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஏற்படுவார்கள். இனக்காலரவங்களோ இல்லைன்னா மக்கள் வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தில் ஏற்பட்டு மிகப்பெரிய போராட்டத்தில் ஏற்பட்டு வழி பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படலாம். சில வேலைகள் இல்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டு நிறைய பிரச்சனைகளை உருவாக்கிடுவாங்க. இந்த நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான அமெரிக்காவில் வாய்ப்பு இருக்குது. ஆனால் மிகப்பெரிய இன்சிடென்ட் இன்னும் அடுத்த மாதம், அதாவது இந்த குரு மாதத்துக்குள்ளே ஒரு பெரிய ஒரு இன்சிடென்ட் அங்கே இருக்குன்றதை சொல்கிறார். இருந்தாலும் அமெரிக்கா அதனால் இருக்காது, ஆனால் பெரிய வளர்ச்சியை நோக்கி போகுது. அடுத்தது அவங்க யூரோப்பில் இருக்கக்கூடியது இல்லை லண்டனில் இருக்கக்கூடிய மணி வேல்யூ இதெல்லாம் குறைச்சி தன்னோட மணி வேல்யூ வந்து பெரிய அளவில் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். அதனால் அவங்களோட மணி வேல்யூ மிகப்பெரிய அளவில் போகும், மிகப்பெரிய வழிகள் ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் சில ஷேர் மார்க்கெட்டில் மிகப்பெரிய அடி விழும். இப்போது நீங்கள் சொன்ன மாதிரியா ஒரு இன்சிடென்ட் சொன்னீங்க. இந்த இன்சிடென்ட் இல்லாமல் அவங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் அடிபட்டிருக்கு. என்ன அடிபட்டிருக்குன்னா, சாட் ஜிபிடியில், அதாவது ஏஐயில் ஒரு சைனாவில் வந்து ஒரு சாதாரண வழியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால் இவங்க ஒரு பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சது ஒரு பெரிய அடியை பட்டிருக்கு. இருந்தாலும் டெக்னாலஜி உருவாகிறதுனால அந்த டெக்னாலஜியை பெரிய லெவலில் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அமெரிக்கா ஒரு பக்கம் இந்த பிரச்சனை இருக்கும் ஒரு வருஷம், ஒரு பக்கம் அவங்களோட வேல்யூ மிக அளவில் வளரும். டாலரோட மதிப்பு, டாலர் ஷேர் மார்க்கெட்ஸ், இந்த டாலர் ஷேர் மார்க்கெட்டில் வந்து நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ணணுன்னா தைரியமாக பண்ணுங்க. அது இல்லாமல் அந்த காயின்ஸ், பிட்காயின்ஸ், இந்த பிட்காயின்ஸ் மட்டும் பர்டிகுலர் சில காயின்ஸ்லாம் இருக்குது. அந்த பிட்காயின்ஸில் மட்டும் நிறைய பணங்கள் போடலாம், அது ஏறத்துக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் சடனாக குறையத்துக்கும் அந்த வாய்ப்பு உண்டு. அதனால் கேர்ஃபுல்லான வழிகள் பண்ணுங்க. அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து இந்த மணி வேல்யூ, அதாவது டாலர் வேல்யூ வந்து ஏறுறதுனால டாலர்லேருந்து ஷேர்ஸ் வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கு வழி பண்ணுங்க. ஏன்னா 86 87 ரூபா ஓடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த நிலைமைக்கு வந்துடும். அப்போது மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வீக்கமாகும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக சில கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் பொறுமை. இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து ஒரு 15ஆம் தேதி வரைக்கும் ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க கோல்டில். ஸோ ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் போகாதீங்க. இல்லைன்னா டவுன் ட்ரெண்டு அடிக்கிறதுக்கு பாருங்க, கொஞ்சம் இறங்கிறதுக்கு. ஏன்னா உச்ச நிலைமைக்கு போவோம், சொல்ல முடியாது. நமக்கு வந்து நம்மளோட பட்ஜெட்டில் டேக்ஸ் ரேட் எதுனா குறைச்சாங்கன்னா இறங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி இறங்கினாலும் திரும்பி ஈக்குவலைஸ் பண்ணுவாங்க. ஆனாலும் இன்றைக்கி மார்க்கெட் வந்து ஹை ட்ரெண்டில் இருக்குது, அதாவது கோல்டு. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரியே வந்து தங்கம் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துட்டே போகுதுன்னு சொல்லலாம். இது எப்படி சார் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஒரு நாட்டோட பொருளாதார நிலைமை தங்கத்தில் தான் இருக்குது. எவ்வளோ கோல்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கோமோ அதுதான் நம்மளோட பொருளாதாரம் உயர்ந்திருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் நம்மளோட மணி வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அப்போது அந்த அளவுக்கு 72% கோல்டு வந்து அமெரிக்கா வச்சுருக்கு. அதுவும் சைனா ஒன்று அதிகமாக அவங்க நிலையில் எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. அதனால தான் அவங்களோட மார்க்கெட் வேல்யூ வந்து இன்றைக்கி ஸ்டேபிளாக இருக்குது. அதனால் இந்த ஸ்டேபிளாக இருக்கிறதுனால இந்த மார்க்கெட் வேல்யூ அவங்க குறைக்கிறதுக்கு விட மாட்டாங்க. ஆனால் பர்டிகுலர் டைம் மார்ச் ஜூன் வரைக்கும் சில மாற்றங்கள் மேலே இறங்கி கீழே இறங்கி போகக்கூடிய நிலைமை இருக்குமே தவிர ஃப்யூச்சரில் கோல்டு ஏறதான் செய்யும். அது இல்லாமல் வெள்ளி எதிர்பார்க்காத ரேட்டுக்கு வந்துடும். 110 ரூபா, 120 ரூபா, இல்லைன்னா 200 ருபீஸ் போகிறதுக்கு. அதாவது ஒரு கிலோ வெள்ளி வந்து 2 லட்ச ரூபா கொடுத்து வாங்கிறதுக்கோ, இல்லை 1.25 லட்ச ரூபா கொடுத்து வாங்குறதுக்கோ, 1,20,000 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கோ நமக்கு வரக்கூடிய நிலைமை இருக்குது. ஏன்னா வெள்ளி டிமாண்ட் ஆகுது, நிறைய வந்து ஈவி வெஹிக்கிளுக்கு வந்து தேவைப்படுது. ஸோ அதனால் வெள்ளி வந்து டிமாண்ட் ஆகிடும். ஸோ வெள்ளியில் மோஸ்ட்லி நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அதுக்கான வழி வரும். அது இல்லாமல் இப்போது ஒரு 2-3 நாள் இந்த குரு வக்கரமாகறதுக்கோ கொஞ்சம் குறையலாம், அதுக்கப்புறம் திரும்பி ஏறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. எதிர்பார்க்காத அளவுக்கு ஏற்றுவாங்க. ஆனால் இதை தவிர்த்து இவங்க எப்பவுமே ட்ரம்ப்லாம் வந்தால் பிஸ்னஸ் மேன்ஸ், ஸோ ஷேர் மார்க்கெட்டு தான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டை ஏற்றுக்கான வழி பண்ணுவாங்க. இப்போ ஷேர் மார்க்கெட் ரொம்ப டவுனில் இருக்குது. ஸோ ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து ஏறாயிடும் அப்படின்றத சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ இந்த புவி வெப்பமடைகிறதுனால வந்து கடல் சூடாகுது, அது மட்டும் இல்லாம பூமி வந்து பாலைவனமாகும் அப்படின்ற மாதிரியான சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது இது ஒரு பெரிய ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சியோட வழியில் தான் சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஆராய்ச்சியோட நிபுணர்கள் மூலியமாக அது வருது. ஆனால் இது உண்மையாக இருக்கலாம். ஆனால் எப்படின்னா கடலில் இருக்கக்கூடிய கடல் மாற்றங்கள் வந்து குறைஞ்சிடாது. ஏன்னா பனி மிகப்பெரிய அளவில் உருகுது. இந்த பனி உருக உருக தண்ணி அதிகமாகி இந்த தண்ணி வந்து கடல் மட்டத்தை உயர்த்திடும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும். ஆனால் 2028 32லாம் பார்த்தீங்கன்னா சில நீர்நிலைகள் நமக்கு கிடைக்காது. அந்த நீர்நிலை கிடைக்காதனால தண்ணி கடல் தண்ணியை வந்து குடி தண்ணியாக மாற்றி நம்ம சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு வந்துடும். அந்த நிலைமைகள் உப்பையை நம்ம செஞ்சுக்கிறது நல்லது. அந்த டைமில் வருது. அப்படி அதை செஞ்சாங்கன்னா ஒரு பெரிய பலன் கிடைக்கும். அது இல்லாமல் தண்ணியோட மட்டங்கள் குறையதான் செய்யும் நீங்கள் சொன்ன மாதிரி. ஆனால் இங்கே இல்லை, அட்லாண்டிகா, இந்த இமயமலை, அது பின்னாடி இருக்கக்கூடிய இடம், ஸ்னோ இருக்கக்கூடிய இடங்கள், மிகப்பெரிய பனிப்பொழிவு இருக்கக்கூடிய இடங்கள், இந்த இடத்துலலாம் வந்து தரைமட்டமாகி தர தெரிய அளவுக்கு வந்துடும். ஸோ 2028 32லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கண்ட்ரியில் சில இடத்துல தர தெரியல அளவுக்கு வந்துடும். அப்போது அந்த ஊர் உருவாகும். அப்போ மணல் வந்து நமக்கு தெரியறதுக்கான நிலைமை இதுதான் பாலைவனமாகன்றது ஒரு சயின்டிஃபிக்கோட நீதி. இருந்தாலும் அந்த பாலைவனங்கள் ஆனாலும் அந்த இடத்துல புல் அது எல்லாமே வந்து பயிர் தொழில்கள் செய்யக்கூடிய அளவுக்கு வந்துடுவாங்க. ஸோ இடங்கள் வந்து மாறக்கூடிய தன்மைகள் உண்டு. கடல் மட்டம் உயர்ந்து கடல் சில இடத்த ஆக்குபைட் பண்ணிக்கின்னு அதுக்கப்புறமா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லேண்ட்லாம் உருவாகி அங்கே மக்கள் வாழக்கூடிய தன்மைக்கு வந்துடுவாங்க. ஸோ சூதர்ஷன நிலைமையும் டோட்டலாக மாறிடும். பனி உருவாகிற இடத்துல பனி வந்து குறைஞ்சிரும். அங்கே மக்கள் வாழக்கூடிய நிலைமை ஆகிடுவாங்க. அந்த நிலைமை ஏற்பட்டு தண்ணி இருக்க இடத்துல தண்ணீர் இன்னும் அதிகமான மட்டம் உயர்ந்து அந்த நிலையை மாற்றக்கூடியதை பார்க்க.
இப்போ இந்தியா வந்து 100வது ராக்கெட்டை சமீபத்துல ஏவியிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவின் அடுத்தடுத்த சாதனைகள் என்ன சார்? என்ன மாதிரியான வளர்ச்சி இருக்கும்?
ஒரு நாட்டோட பொருளாதாரம் உயரக்கூடிய நிலைமை என்னன்னா விண்வெளி ஆராய்ச்சி. மிகப்பெரிய விண்வெளி ஆராய்ச்சியில் நம்ம ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம எடுத்துகிட்டு போன சில பொருட்கள் அங்கே வந்து நிலவில் வந்து விளைய ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த நிலை ஒரு பெரிய சக்ஸஸ். இந்தியாவோட மிகப்பெரிய சக்ஸஸ் அடுத்த சக்ஸஸில் தான் இருக்குது. இன்னும் 2025 26 இன்னொன்று ஒரு இது போகும். அதில் மிகப்பெரிய சக்ஸஸ் அடைஞ்சிரும். அந்த சக்ஸஸ் அங்கே நம்ம என்ன செயல் பண்ண முடியும், எப்படி நம்ம போய் வாழ முடியும், எப்படி தங்கத்துக்கான நம்ம உடைகள் எது தேவை, எந்த வழியான வழிகள் வேணும், எப்படி நம்ம வாழக்கூடிய தன்மைகள் அங்கே வரும், அங்கேயே சில இடங்களை வந்து அமைக்க முடியுமா, ஸ்பேஸ் ஸ்டேஷன் பண்ண முடியுமா, அந்த வழிகளை அணுகுமுறைகள் வந்து பல நாடுகள் ஆராய்ச்சியில் இருக்குது, மிகப்பெரிய முக்கியமான ஆராய்ச்சியில் இருக்குது. அந்த ஆராய்ச்சி இந்தியா அதை வெற்றி கண்டுச்சுன்னா அந்த ஆராய்ச்சி மூலம் இவங்க எல்லாம் நம்மக்கிட்ட வருவாங்க. அந்த நிலைமை இன்னும் விரைவில் இருக்குது, இன்னும் கூடிய விரைவில் நமக்கு இருக்குது. அது மாதிரியா நம்மளோட சயின்டிஸ்ட் ஒரு முக்கியமான மிகப்பெரிய நிகழ்வுகளை நடத்தி காட்டிடுவாங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றியை எடுத்துன்னு போகிற ஒரு கோள் நமக்கு அமையப்போகுது. அது இல்லாமல் ஒரு கோலும் கண்டுபிடிச்சிருவாங்க, எங்கே வாழக்கூடிய தன்மை இருக்குது, எப்படி வாழ முடியும், ஒரு முக்கியமான ஒரு விடையும் நமக்கு கிடச்சிரும்ன்றதை சொல்கிறார். இது மிகப்பெரிய வெற்றி, எல்லாருக்கும் அந்த சயின்டிஸ்டாக இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு பாராட்டாக இருக்கும். அது நடக்க போகிறத நம்ம கூடிய விரைவில் பார்ப்போம்.
ஓகே சார், இப்போ பரனூருக்காக வந்து மக்கள் எல்லாருமே குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி சார் இப்போ பரனூர்ல வந்து ஏர்போர்ட் வருமா வராதா சார்?
அதாவது மக்கள் பெருகிறாங்க, மக்களோட வழி வந்து நிறைய பெருகுது, நிறைய பேர் வீடு, நிறைய வீடுகள் கட்டுறாங்க, நிறைய வசதிகள் பெருகாறப்போ நமக்கு நிறைய இடத்துல டிரான்ஸ்போர்ட்டிங் உருவாகணும்னு நினச்சா கண்டிப்பாக இந்த ஏர்போர்ட்லாம் நமக்கு தேவைப்படும். ஸோ வெளிநாட்டில் அதர் கண்ட்ரீஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறைய ஏர்போர்ட் இருக்கும். ஒரு டெர்மினல் இருக்காது, ஒவ்வொரு கண்ட்ரியில் 4 டெர்மினல் 5 டெர்மினல் அந்த மாதிரியே இருக்கும். சிங்கப்பூர் எடுத்தீங்கன்னா 4 டெர்மினல் பெரிய டெர்மினலாக இருக்கும். ஒவ்வொன்றும் 1.5 கிலோமீட்டர் நம்ம நடக்க வேண்டிய ஒரு நிலமை இருக்கும் அந்த மாதிரியா. ஸோ ஒரு 6000 ஏக்கர் 7000 ஏக்கர் எடுத்து அதுக்கான வழி பண்ணுறாங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஆர்டர். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நம்ம எக்ஸ்பென்ஷன் பண்ணுது, எக்ஸ்பென்ஷன் பண்ணி வழி பண்ண சொல்ல இதெல்லாம் நமக்கு தேவைப்படும். இதெல்லாம் தேவைப்பட்டதாகணும், ஒரு வழி செஞ்சு தான் ஆகணும். ஸோ உலகத்தில் நிறைய டிரான்ஸ்போர்ட்டிங் வரலாம். நம்ம நினைப்போம் மக்கள் எங்கேருந்து போவாங்களா, நிறைய பேர் இருக்க ஏர்போர்ட், அப்படி கிடையாது. நமக்கு வந்து தேவையான பொருட்கள் வரும், தேவையான இம்போர்ட்டட் ஐட்டம் வரும். அது தனியாக அடுக்கிறதுக்கான இடங்கள் வேணும். நிறைய இடங்கள் இருந்தால் தான் இந்த வழிகள் என்ன பண்ணும். ஆனால் இது சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துருக்கறனால இது எதுவும் பண்ண முடியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை எடுத்து செயல் பண்ண தான் போகிறாங்க. ஆல்ரெடி நிறைய லேண்டுக்கான அமௌண்ட்டுகள் மக்களுக்கு தேவையான பணங்களை கொடுத்து தான் இருக்காங்க. நிறைய விஷயங்களை இப்போ பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு பக்கம் நம்ம குரல் கொடுத்துருக்கோம், ஒரு பக்கம் இந்த வேலை நடந்தாலும் இந்த வேலைகள் இது இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷம் முன்னாடி இந்த ஆர்டர்ஸ் போட்டாச்சு. நிறைய லேண்டுக்கு என்ஓசி கொடுக்காம இருந்தாங்க கட்டுறதுக்கு, ஏன்னா அப்பயே எடுத்துட்டாங்க. இப்போ தான் சில லேண்ட்லாம் என்ஓசி கொடுத்துருக்காங்க, சில லேண்டு எடுக்க போகிறாங்கன்றது முதல்ல கன்ஃபர்மேஷன் ஆகிடுச்சு. அதனால் இது வந்து கண்டிப்பாக செய்வாங்க. இது வந்து ஏர்போர்ட் வந்து கண்டிப்பாக வரும். ஏர்போர்ட் வர்றதுனால நமக்கு டெவலப்மெண்ட், ஸோ நம்மளோட இது வந்து டெவலப்மெண்ட் கொஞ்சம் அவுட்டில் எப்படி நம்ம இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு இதுக்கு போட்டுச்சோ அந்த மாதிரியே தானே. இப்போது கோயம்பேட்டில் வந்து நெரிசல் அதிகமாக இருக்குன்னா பஸ் ஸ்டாண்டு வேறு இடத்துக்கு போகிறோம். இப்போ சிட்டியில் வந்து ரொம்ப நெரிசல் இருக்க சொல்ல மக்கள் அந்த குறிப்பிட்ட டைம் போக முடியாது ஏர்போர்ட். அதனால் இந்த டைம் போக சொல்ல நம்ம எவ்வளோ பிரிட்ஜஸ் கட்டினாலும் அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் லெவல் என்ன போகிறன்றதை நம்ம பார்க்கணும்.
ஓகே சார், இப்போ இந்த கற்பக விருட்சம் அப்படின்னா என்ன சார்? இந்த மரம் வந்து எங்க இருக்கு? இதை பத்தின ஒரு தகவல் சார்.
கற்பக விருட்சன்றது எல்லா மரத்துக்கும் உகந்தது கிடையாது. ஒரு பர்டிகுலர் மரத்துக்கு உகந்தது எல்லாம் நினைப்பாங்க. அப்படி நம்ம நினைக்க வேண்டாம். ஒரு சில விஷயங்கள், அதாவது போதி மரம்னு சொல்லுவாங்க. இந்த போதி மரம்னா இந்த போதி மரத்தோட விஷயங்கள் எடுத்திங்கன்னா சாதாரண நமக்கு இருக்கக்கூடிய அரச மரம், இல்லைன்னா சாதாரண இருக்கக்கூடிய பூவரசன் மரம். இந்த பூவரச மரத்தில் வந்து அடியில் உட்காந்து தியானம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக காஸ்மிக் எனர்ஜி வரும். இந்த காஸ்மிக் எனர்ஜி வந்து உடலோட நிலையில் நமக்கு வந்து உருவாக்கக்கூடிய அந்த சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய தன்மை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி நம்ம உடம்புல போட சொல்ல வழி வரும். அதனால தான் காலையில் ஆக்சிஜன் வந்து பியூராக அனுப்பக்கூடிய தன்மை இந்த மரத்துக்கு உண்டு. அது இல்லாமல் நீங்கள் எல்லா இடத்துல எடுத்தீங்கனாலும் எல்லா தலைவிருட்சிக்குமே மரமாக இருக்கும். நம்மளோட எல்லா கோயிலுமே ஏன்னா மரம் மட்டும் 3000 வருஷங்கள் வாழும். 3000 4000 வருஷங்கள் வாழக்கூடிய தன்மை, உயிர்த்தன்மை பெற்று அந்த உயிரோடு இருக்கக்கூடிய தன்மை. மரமாக இருந்தால் கூட ஒரு கிளையே இல்லைன்னா கூட வெறும் துண்டு மரமாகவே 5000 வருஷம் கூட இருக்கக்கூடிய தன்மை இந்த மரத்துக்கு உண்டு. ஸோ அந்த பூமியில் நிலையாக இருக்கக்கூடிய தன்மை மரம், அதுதான் நம்ம தலைவிருட்சிகம்னு சொல்கிறோம். அது மாதிரி இந்த தலைவிருட்சிகத்தை பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலும் அடிப்படையாக இருக்கும். ஒவ்வொரு கோயிலும் மெயினான கோயில்கள், நவகிரக கோயில்கள் போனீங்கனாலும் சரி, வடநாட்டில் எந்த கோயிலில் போனாலும் சரி, அந்த தலைவிருட்சிகமாக இருக்கக்கூடிய ஒரு மரத்தை வச்சுருப்பாங்க. இப்போது நீங்கள் காஞ்சிபுரத்தை போனால் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் ஒரு மரம், ஒரு தனி ஒரு இடமா இருக்கும், அது மரமே இருக்கும். அந்த மரத்துக்கு செயல், ஏன்னா அதுதான் ஆதி காலத்தில் இருந்த இடம். அந்த இடத்துலேருந்து உருவானது அந்த கோயில். அதுக்கான அந்த மரத்தை வச்சு தான் நம்ம அதை கால்குலேஷன் பண்ண முடியும். 1600 வருஷமா 2000 வருஷமான்றதை கால்வார். அது மாதிரியே தான் உலகத்தில் வந்து தலைவிருட்சகம் சொல்லக்கூடிய, அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய கற்பக விருட்சகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மரத்தோட வழி என்னென்னா, அந்த காலத்தில் வந்து தட்சிணாமூர்த்தி வந்தார் அப்படின்றத ஒரு பாலினத்தில் அந்த இது சைடில் பாடலாக அமைக்கப்பட்டிருந்தது. அந்த பாடலாக அமைக்கப்பட்ட ஒரு தன்மை தான் என்ன சொல்லனா, சனகர், சன்மானர், சனாதனர் இந்த நால்வரும் கேட்கக்கூடிய கேள்வி உலகத்தில் யாரும் பதில் சொல்ல முடியாதப்போ சிவன் 16 வயது பாலகனாக அந்த கற்பக விஷயத்தில் வர்றார். அந்த கற்பக விஷயத்தில் வந்து இறங்கி அந்த 4 பேருக்கும் அதுக்கான பதிலை சொல்கிறார். அந்த பதிலை சொல்லக்கூடிய தன்மையை தான் இந்த கற்பக விருட்சம் இருந்தது. அப்போது அந்த கற்பக விருட்சம் வந்து தட்சிணாமூர்த்தி அந்த 16 வயசில் ஊமையாக, அதாவது வெறும் கேள்விக்கு பதில் செய்கை வடிவத்திலே செஞ்ச ஒரு பதிலில் அந்த நால்வரும் ஏற்றுக்குன்னு அவரை இது பண்ணுறாங்க. அப்போ அந்த வந்தது தலைவிருட்சிகத்தோட அந்த கற்பக விருட்சகம், அதாவது அந்த மரம் வந்து அந்த மரத்தில் இருந்ததுனால இது வந்து தெய்வ வழிபாடாக சொல்லிட்டாங்க. அதுதான் கற்பக விருட்சகம். ஆக்சுவலாக கற்பக விருட்சகன்றது தலைவிருட்சகம். இந்த தலைவிருட்சகன்றது எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு மரம் உண்டு. அதனால தான் போதி மரம் நமக்கு வந்து புத்தர் வந்து கயால அவருக்கு வந்து நாணம் பெற்றது அந்த மரத்தோட வழியில் தான். இது விவேகானந்தர் அவருக்கு பெற்ற நாணமும் ஒரு மரத்தடையில் தான். அந்த மாதிரி நடந்தது எல்லாம் இந்த மரத்தோட வழியில் வச்சு தான் நடந்திருக்கு. இவங்களுக்கும் உணர்வு கிடைச்சது 4 பேருக்கும். சனாதனர் அந்த நால்வருக்கு கேட்ட கேள்விக்கு உணர்வு கிடைச்ச அந்த மரத்தை, அதனால தான் கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்க. கற்பக விருட்சம்ன்றது உயிரோட காலங்காலமாக இருக்கக்கூடிய தன்மை. ஸோ அழிவே இல்லாத ஒரு பொருளை உருவாக்கக்கூடிய தன்மை தான் இந்த கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்க. மெயினாக சில இடத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க, அது கிடையாது. கற்பக விருட்சம்ன்றது நம்ம பார்க்க முடியாத ஒரு பொருளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது இல்லாமல் இந்த மரம் ஒரு இடத்துல இருக்குது.
எங்கே இருக்குன்னா ராஜஸ்தானில். நீங்கள் போனீங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து இந்த 70 கிலோமீட்ரு பாகிஸ்தான் போகிற ரூட்டில் வந்து ராஜா பலி சக்கரவர்த்தி, அதாவது பலி சக்கரவர்த்தி வாழ்ந்த காலத்தோட இடங்கள் அங்கே வச்சுருக்காங்க. அந்த இடத்துல இந்த மரம் கிட்டத்தட்ட ஒரு 10 மீட்டரில் இருக்குது. அதுக்கான வழிகள் நான் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். இருந்தாலும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதுதான்றதை கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஆனால் அது ஒரு மரம், அது ஒரு கற்பக விருட்சம். அதை தான் தட்சிணாமூர்த்தி அந்த வந்து 4 பேருக்கு விடை சொன்னார்ன்றது இன்னும் அந்த ராஜஸ்தானில் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன்றதை சொல்கிறேன். அதே மாதிரியா இந்த கற்பக விருட்சம்ன்றது இந்த உலகத்துக்கு வந்து நன்மை செய்யுது, ஒருவனுக்கு நாணத்தை உருவாக்குறது, தெய்வ பலத்தை கொடுக்கறது. அந்த மரத்துல தான் தெய்வ பலங்கள் உருவாகும். அந்த எனர்ஜி, காஸ்மிக் எனர்ஜி, அந்த இடி மின்னல்கள் வழிகள் எல்லாத்தையும் தாங்கி பிடிச்சி அத்தனாயிரம் காலமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கிறது தான் கற்பக விருட்சம்ன்றது.
ஓகே சார், ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இன்னைக்கு நான் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே ரொம்ப சுவாரஸ்யமான பதில்கள் கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். Vendhar TV நேயர்களுக்கும் கோடானு கோடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்குது அகச சொல்வார்.
மீண்டும் மற்றும் ஒரு jothida saval நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோதினி.